கங்கை கொண்டான் ராஜபதி சேர்ந்த அன்று சாலை விபத்து நிகழ்ந்தது. இதில் ராஜபதியை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் ஒரு மோட்டார் சைக்கிளில் நெல்லை தச்சநல்லூர் வடக்கு பைபாஸ் ரோட்டில் வண்ணார்பேட்டை நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது மணிமூர்த்தீஸ்வரம் விளக்கு அருகே வந்து கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத நிலையில் முன்னால் சென்ற லாரியை முந்தி செல்ல முயன்ற போது லாரி அவர்களின் மோட்டார் சைக்கிளின் பின்புறத்தில் இடித்து தள்ளியதில் 4 பேரும் லாரியில் அடிபட்டு உயிரிழந்தனர். பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தனது மகனை ராஜபதி கிராமத்திற்கு அனுப்பி வைத்தார் அமைச்சர் ராஜகண்ணப்பன். பிரபு ராஜகண்ணப்பன் என்று குடும்பத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் கூறி தனது சொந்த பணத்திலிருந்து ரூபாய் 2 லட்சம் நிதி உதவியும் வழங்கினார்கள். இதில் மாநில திமுக நெசவாளர் அணி செயலாளரும் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராகிய பெருமாள், திருநெல்வேலி மாநகராட்சி துணை மேயர் ராஜு, விருதுநகர் யாதவ மகாசபை தலைவர் சாத்தூர் முருகேசன், ஒன்றிய செயலாளர் அருள்மணி ஆகாமணி, திமுக தலைமை கழக பேச்சாளர் மைக் மணி, மாவட்ட இலக்கிய அணி தலைவர் முனைவர் தங்கபாண்டி மற்றும் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார்கள்.